விநாயகரை ஒரு முறை நம்ம வந்து ஓம் கணபதியே நமக விநாயகர் பேரை சொல்லிட்டு நீங்கள் எந்த வேலையை ஆரம்பித்தாலும் வெற்றி தான். என்ன விதமான தடைகளையும் உடைக்கக்கூடிய சக்தி இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இருக்குது. இந்த கேது வந்து இருக்கக்கூடாத ஒரு கிரகத்தோடு இருக்குன்னா அவங்களுக்கு நண்பர்கள் இருக்க மாட்டாங்க, ஃபேமிலி லைஃப் அடி வாங்கும். இவங்க எல்லாருமே இந்த அரச மரம் இருக்கக்கூடிய விநாயகரை போய் அந்த விநாயகரை போய் சுற்றிட்டு வரும்போது நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறும். தடையை முதல்ல உடச்சி கொடுப்பார்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் ஜோதிடர் கஜலட்சுமி மேம் நம்ம கூட இருக்காங்க. ஸோ vinayagar chaturthi சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம், பேசலாம். வணக்கம் மேம். மேம், இந்த வருடம் vinayagar chaturthi வருது இல்லையா? ஸோ என்ன மாதிரி விரதம் இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் அன்றைய தினம் பண்ணணும், முதலாவதாக vinayagar chaturthi எப்படி வந்தது, இதை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க மேம்.
vinayagar chaturthi நமக்கு எப்படி vinayagar chaturthi முக்குக்கு முக்குக்கு விநாயகர் இருப்பார்.
கண்டிப்பாக இடமே இல்லை.
விநாயகர் இல்லாத இடமே கிடையாது. நம்ம ஒரு பேப்பரை எடுத்து ஏதாவது ஒரு விஷயம் எழுதுறதுனாலும் பிள்ளையார் சொல்லி போட்டு தான் எழுதுவோம்.
கண்டிப்பாக.
விநாயகரை ஒரு முறை நம்ம வந்து ஓம் கணபதியே நமக, ஓம் சக்தி கணபதியே நமக, உங்களுக்கு என்ன பேர் தெரியுமோ அதை விநாயகர் பேரை சொல்லிவிட்டு போற்றி சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு 6 முறை சொல்லிட்டு நீங்கள் எந்த வேலையை ஆரம்பித்தாலும் வெற்றி தான். விநாயகர் இல்லாத இடமே கிடையாது. ஸோ அந்த விநாயகர் சதுர்த்தியை பற்றி பேச போகிறோம் நம்ம. vinayagar chaturthi உருவானதுக்கான கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கஜமுகன் சொல்லிட்டு ஒரு அரசர் இருக்கார். அவர் அரக்கர் அரசர்.
ஓகே.
ஸோ அவரை அழிக்கிறதுக்கான ஒரு புதல்வன் பிறக்கணும்னு சொல்லிட்டு சிவபெருமான் நினச்சிட்டு இருந்தார். ஆனால் நம்ம பார்வதி தேவி நமக்கு ஒரு அழகான குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு உருவம் வரைஞ்சிட்டாங்க. வரைஞ்சிட்டு இருக்கும்போது கை தவறுதலாக எல்லாம் முடிச்சிட்டாங்க, தும்பிக்கையோடு வரைஞ்சிட்டாங்க. அப்போது ஆனால் சிவபெருமான் என்ன நினச்சாரு, இதுதான் அந்த கஜமுகனை அழிக்கிறதுக்காக அவதரிக்க போகிற அவதார குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியும். அதுக்கான ஆயுத்தமும் அவர் இறங்கிட்டார். இந்த கஜமுகன் எல்லாரையுமே மக்களையும் தேவர்களையும் ரொம்ப வந்து பாடாப்படுத்திட்டு இருக்கும்போது அப்போ தேவர்கள்லாம் கேட்டாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கான குழந்தை வந்து உருவாயிடுச்சு, அந்த குழந்தைய வந்து அந்த கஜமுகனை அழிச்சிடும்ட்டு. அந்த கஜமுகன் வந்து சிவபெருமான் கிட்ட வரம் வாங்கியிருக்கான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனிதனால் அழிவு கிடையாது, ஆயுதத்தால் அழிவு கிடையாது, அப்படி மீறி சூட்சமம் பண்ணி என்னை அழிச்சிட்டிங்க அப்படின்னா எனக்கு மறுபிறவி வேண்டாம் அப்படின்னு தான் அவர் சிவபெருமான் கிட்ட வரம் கேட்டு வாங்கியிருக்கார். அப்போது அதுக்கேற்ற மாதிரி குழந்தை வேணும், கரெக்டுங்களா? அப்போது பார்வதி தேவி ஒரு முறை, நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான் இது, சின்ன வயசில் கேட்டிருப்போம். பார்வதி தேவி குளிச்சுட்டு இருக்கும்போது விநாயகர் பெருமானை வெளியில் நிற்க வச்சுட்டு காவலுக்கு போனாங்க. அப்போ சிவபெருமான் வந்து நான் உள்ளே போகணும், நம்ம முடியாதுன்னு சொல்லும்போது அந்த கோவத்தில் அவரோட தலையை இது பண்ணிட்டாங்க. திரும்பி உள்ளே போயிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்வதி வெளியில் வந்து பார்க்கும்போது குழந்தை நம்மளுடைய குழந்தையோட தலை துண்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு அவங்க ரொம்ப ஆக்ரோஷமாக ஆகி பார்க்குற எல்லாத்தையுமே அழிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. யார்? பார்வதி தேவி. அந்த அவங்க அழிக்கிறத பார்த்துட்டு தேவர்களால் முடியலன்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட போய் கேட்கும்போது அப்போ சிவபெருமான் கட்டளையிட்டார் என்னன்னா, நீங்கள் வடக்கு திசை நோக்கி செல்லும் போது உங்கள் கண் முன் என்ன தெரியுதோ அதோடைய தலையை எடுத்துகிட்டு வாங்க இது பண்ணுறதுக்காக. அப்போது போகும்போது இது யானை தான் வந்து தெரிஞ்சது. அந்த யானையோட தலையை கொய்தி கொண்டு வந்துட்டு இங்கே வச்சுட்டாங்க. அதனால தான் அந்த தும்பிக்கை நமக்கு இருக்கும். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய அவதரித்ததுக்கு இன்னொரு காரணம், அதாவது கஜமுக அரசனை அழிக்கிறதுக்கானது தான் அந்த காரணம். அது எப்போ இந்த யானையோடைய முகம் வச்சாங்க பார்த்தீங்களா, அதுதான் ஆவணி மாதம் வளர்ப்பிற சதுர்த்தி திதி அன்னைக்கு தான் வச்சது. அதுதான் நம்ம விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடப்படுது. ஓகேங்களா? விநாயகர் கஜம், கஜம்னா வெற்றி, வெற்றின்றதை விட சக்தி, நிறைய பவர். யானைக்கு எவ்வளோ ஒரு சக்தி இருக்குது, அந்த அனைத்து சக்தியும் நம்ம விநாயகர் பெருமானை வணங்கும் போது நமக்கு அனைத்துமே கிடைக்கும். சிம்பிளாக, அதாவது மற்ற கடவுளுக்காவது நம்ம பெருசாக ப்ரொசீஜர் போட்டு விரதம் இருக்கணும், இத்தனை நாள் நோன்பு இருக்கணும், இத்தனை நாள் விரதம் இருக்கணும். விநாயகருக்கும் இருக்குது. ஆனால் உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ற உங்களால் முடியல அப்படின்னா சிம்பிளாக கூட விநாயகரை மனசில் நினச்சி அவருக்கு பிடிச்ச ஒரு நைவேத்தியத்தை வச்சு நம்ம வணங்கிட்டு நம்ம கேட்கும் அனைத்து வேண்டுதலும் நிறைவேற்றி கொடுப்பார். அதற்கு தான் முக்குக்கு முக்குக்கு வீட்டுக்கு வாசலில் முன்னாடி வச்சுருக்காங்க, அரச மரத்துக்கு கீழே, வேப்ப மரத்துக்கு கீழே, எல்லா இடத்துலையும் விநாயகர் இருப்பார்.
இப்போ கோவிலுக்கு போனால் கூட முதல்ல விநாயகரை தான் வழிபடணும்னு சொல்கிறாங்கல்ல, ஸோ இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
அதான் முதல் கடவுள் அவர் தானே, முதல்ல அவரை வந்து வழிபட்டுட்டு தான் நம்ம உள்ளே போகிறோம். இப்போ கோவில்லையே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இது அமைப்பு வச்சுருக்காங்க பார்த்திங்கன்னா, முதல்ல விநாயகர்கிட்ட நம்ம பர்மிஷன் வாங்கணும், அதற்கப்புறம் தான் உள்ளே போகணும். நந்திக்கிட்ட நம்ம சிவபெருமானை பார்க்கணும்னு அவர்கிட்டயும் பர்மிஷன் வாங்கணும். பெருமாள் கோயிலில் போனால் கருடர்கிட்ட நம்ம ஐயனை பார்க்க போகிறோம், பெருமாளை பார்க்க போகிறோம்னு பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும். நம்ம எல்லாம் என்ன பண்ணோம், போனோமா கருடனுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு போவோம், நந்திக்கு போகிறோமா நந்தியை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணுவோம், விநாயகர் போகிறோமா தோப்புக்காரனை போட்டுட்டு போவோம். ஒவ்வொரு கடவுள்கிட்டையும் வணங்கிட்டு இந்த மாதிரி நாங்கள் ஐயனை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். இன்னொன்று, நம்ம இவங்களெல்லாம் முடிச்சுட்டு உள்ளே போகும்போதும் இந்த ரெண்டு சைடு துவாரக்காரகன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்கக்கிட்டையும் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் நம்ம அவங்கள பார்க்கணும். நேராக உள்ளே போக முடியாது. அதுக்கு தான் அந்த முதல்ல விநாயகரை வணங்கிட்டு போகணும்.
ஓகே மேம், vinayagar chaturthi அன்னைக்கு என்ன மாதிரியான விரத முறை கடைபிடிக்கணும்?
ரொம்ப அதான் சொன்னேன், ரொம்ப முடியும் அப்படின்னா காலையிலேருந்து இருக்கலாம். என்ன விதமான தடைகளையும் உடைக்கக்கூடிய சக்தி இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இருக்குது. எப்பேற்பட்ட தடை, என்ன ஜாதகத்தில் பயங்கர என்ன பண்ணாலும் பரிகாரம் பண்ணாலும் சரியாகலைன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த அது உடைக்கக்கூடிய நாள் வந்து vinayagar chaturthi. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகா சங்கடக சதுர்த்தியிலேருந்தே விரதத்தை ஆரம்பிச்சிட்டோம்னா ரொம்ப அமோகமாக இருக்கும். மகா சங்கடக சதுர்த்தி நமக்கு இப்போ முடிஞ்சு போயிடுச்சு பார்த்திங்களா, அதுலேருந்து கரெக்டாக நம்ம விரதத்தை ஆரம்பித்து வீட்லேயே ஒரு குட்டி மஞ்சள் பிள்ளையாரோ இல்லை நீங்கள் வீட்டில் விநாயகர் குட்டியாக வச்சுருக்கீங்களோ இல்லை வெள்ளை இருக்க விநாயகர் வச்சுருக்கீங்கன்னா அந்த விநாயகருக்கு வச்சுட்டு நீங்கள் டெய்லி ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வந்து, அதாவது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு புது அகலில் நெய் விட்டு தீபம் ஏற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு 15 நாள் வரும் விநாயகர் சதுர்த்திக்கு வர்றதுக்கு. அதுலேருந்து இன்னொரு 6 நாள் கனெக்ட் பண்ணி 21 நாள் நீங்கள் அந்த ஏற்றிட்டு வந்தீங்கன்னா இந்த ஒரு வருடம் செஞ்சுட்டு நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அடுத்த வருடத்துக்குள்ளே அது நிறைவேறிடும்.
நிச்சயமா. இப்போ விநாயகரை முறையை எப்படி மேம் வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றது?
மணப்பலகையில் தான் வைக்கணும். நீங்கள் காலையில் நல்ல நேரம் பார்த்துட்டு நம்ம குளித்து முடிச்சுட்டு வீட்டில் குழந்தைங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு போய் மணப்பலகையில் கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு பிளேட்டு வச்சுட்டு விநாயகரை அழைச்சிட்டு வரணும். அவங்க அவங்களுடைய குல வழக்குக்கு ஏற்ற மாதிரி நூல் போடுறதா இல்லை துண்டு போடுறதா அந்த மாதிரியெல்லாம் வழக்கம் இருக்குது. ஒரு சிலருக்கு அந்த வழக்கம் இல்லாமையே கூட விநாயகரை வச்சுட்டு பூவெல்லாம் அலங்காரம் பண்ணி பண்ணுவாங்க. அது பிரகாரம் நீங்கள் அங்கே வாங்கும் போதே பூணூல் போட்டு கொண்டு வாங்க. இல்லை நீங்கள் நல்ல நேரம் பார்த்துட்டு போடுறதுனாலும் போட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அவருக்கு பிடிச்ச அந்த எருக்கம்புல் மாலை, அருகம்புல், அப்புறம் நிறைய அந்த இலை பூவெல்லாம் வச்சுருப்பாங்களா அது எல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு முக்கியமாக கொடை இதெல்லாம் வச்சு நீங்கள் விநாயகருக்கு வழிபடும் போது நமக்கு பலன் ஜாஸ்தி.
விநாயகருக்கு அணிவிக்கக்கூடிய வஸ்திரம் அதுக்கு ஏதாவது கலர்ஸ் முக்கியமாக ஏதாவது இருக்கா மேம்?
வெள்ளை நிறம், வெள்ளை நிறம் தான்.
ஓகே.
நான் வந்து முன்னாடியே சொல்லியிருக்க ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு இதை ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா இனி வரப்போகிற காலம் எல்லாமே நமக்கு பண்டிகை காலம் தான். முதல்ல விநாயகர் சதுர்த்திக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கிறோம் நம்ம. ஸோ இப்போது நீங்கள் விநாயகருக்கு ஒரு துண்டு எடுக்கிற மாதிரி இன்னொரு துண்டை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நீங்கள் இருக்கக்கூடிய ஊரில் எந்த விநாயகர் உங்களுக்கு பக்கத்தில் அருகாமையில் இருக்கோ அந்த விநாயகருக்கு ஒரு இந்த சதுர்த்தி வளர்ப்பிறை விட்டுட்டு அடுத்த மகா அடுத்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி வருது பார்த்தீங்கன்னா, அப்போ கொண்டு போய் அந்த துண்டை நீங்கள் கொடுங்க. அந்த வருடம் ஃபுல்லாக உங்களுக்கு எந்த ஒரு இன்னலும் இல்லாமல் போகும்.
நெய்வேத்தியம் என்ன மாதிரி படைக்கலாம் மேம்?
கொழுக்கட்டை, சுண்டல், பொங்கல், பாயாசம், வடை எல்லாமே பண்ணலாம். எக்ஸ்ட்ராவாக ஒரு லட்டு வாங்கி வைங்க. இப்போ சொல்கிற மாதிரி விநாயகருக்கு மாம்பழம் பிடிக்கும், லட்டு பிடிக்கும், இது ரெண்டுமே வாங்கி வைக்கலாம்.
Okay ma'am. தானங்கள் அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாமா?
தானங்கள் நம்ம ஃபுட்டு எப்பயுமே எந்த ஒரு விரதம் இருந்துட்டு முடிக்கும் போது தானம் கொடுத்துட்டு முடிச்சுக்கலாம், பண்ணலாம்.
ம் ம் ஓகே. இதுக்கு vinayagar chaturthi விரதத்துக்கான ஏதாவது சிறப்பு பலன்கள் இருக்கா மேம்?
தடைகளே உடைச்சி கொடுப்பார். எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் உடைச்சி கொடுப்பார். நீங்கள் இந்த விநாயகர் சதுர்த்தியில் இருக்கீங்கன்னா அன்னைக்கு விரதம் இருந்து ஆரம்பிச்சுட்டு இதுலேருந்து 21 நாள் கணக்கு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரச மர விநாயகர் இல்லை வேப்ப மர விநாயகர் ஏதாவது ஒரு விநாயகர் பிடிச்சிட்டு இங்கே நீங்கள் இந்த விநாயகர் கிட்ட சங்கல்பம் எடுத்துட்டு அதை 21 நாள் தொடர்ந்தா போல் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கக்கூடிய நாள் ஒரு சூர தேங்காய் விட்டுட்டு நெய் தீபம் ஏற்றி ஆரம்பிச்சுட்டு 21 நாள் 21 சுத்து அந்த விநாயகரை போய் சுற்றிட்டு வரும்போது நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறும். தடையை முதல்ல உடச்சி கொடுப்பார். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தடை தான். வேலை எடுத்தால் தடை, படிப்பு எடுத்தால் தடை, கல்யாணம் எடுத்தால் தடை, குழந்தை பேர் தடை, பிஸ்னஸ் நல்லா போயிட்டே இருக்கும், திடீர்னு தடை. அதே மாதிரி இந்த திஷ்டிகளை போக்கக்கூடியதும் விநாயகருக்கு பங்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இப்போ நிறைய டிஸ்டி கண் திஷ்டிலாம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். திருச்சியில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு வரும்போது நமக்கு கண் திருஷ்டி போயிடும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்குமே இது ரொம்ப உகந்ததாகவும் இருக்கும். இந்த 21 நாள் இந்த 21 முறை சுற்றி வர்றது எல்லா வித தடையும் உடைச்சி கொடுக்கும்.
அந்த அரச மரத்துக்கு என்ன மேம், அதுக்கு ஏதாவது கதை இருக்கா? அரச மரத்தை ஏன் சுத்துறாங்க பிள்ளையார்?
அங்கே வந்து சயின்டிஃபிக்காக சொல்லக்கூடிய விஷயம் அந்த ஆக்சிஜன் கிடைக்கும், நம்ம கருப்பைக்கு வந்து ரொம்ப உகந்ததுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதுக்காக அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகரை வணங்கும் போது பலன் அதிகம்.
ம் Okay ma'am. குறிப்பாக திருமண தடை நீக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது பிள்ளையார் வழிபாடு இருக்கா மேம்?
நம்ம இந்த அரச மர கீழே இருக்கக்கூடிய விநாயகரை வணங்கும் போதே நமக்கு திருமண தடை உடையும். ரெண்டாவது தொழில், இப்போ வேலை இருக்குது பார்த்தீங்கன்னா, அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க, எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் இந்த அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகரை போயிட்டு 21 முறை சுற்றி வரும்போதும் நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா அரச மரம்ன்றது சூரியனையும் குறிக்கும் நமக்கு, அதனால் நல்ல பலனை கொடுக்கும். அதுவும்
குறிப்பாக இந்த பிள்ளையார் கோவிலுக்கு போனால் விசேஷமாக இருக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்?
கற்பக விநாயகர் நமக்கு பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் நமக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப, ஏன்னா ஒரு சுயம்பு விநாயகர் விசேஷ பலன். இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய இங்கே ஓமந்தாறு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஓமந்தாறு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதுக்குள்ளேயும் ஒரு சுயம்பு விநாயகர் இருக்கார். உள்ளே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே போகும்போதும் அவரும் அரச மர விநாயகர். ஸோ நீங்கள் அந்த விநாயகரை போயிட்டு வரும்போதும் நமக்கு அதீத பலன் கொடுக்கும். யாருக்கெல்லாம் கேது தோஷமாக இருக்குது, கேது தசா நடக்குது, கேது வந்து ஒரு காரியத்தை செய்ய விடாமல், ஏன்னா கேது பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஒரு ராகு பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார், பிரம்மாண்டமாக்குவார். ஆனால் கேது பொறுத்த வரைக்கும் அப்படியே சுருக்கிடுவார். இந்த கேது தசை நடக்கிறவங்க, இந்த கேது புத்தி நடக்கிறவங்க, கேது சரியில்லாதவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபேமிலியே இருக்காது. அவங்க பெரிய சொந்தத்தில் இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா சுருங்கி போயிடுவாங்க. இந்த சொந்தம் பந்தம்லாம் அவங்ககிட்ட பேசாமல் இருப்பாங்க. இந்த கேது வந்து இருக்கக்கூடாத ஒரு கிரகத்தோடு இருக்குன்னா அவங்களுக்கு நண்பர்கள் இருக்க மாட்டாங்க, பெருசாக ஃபேமிலி லைஃப் அடி வாங்கும். இவங்க எல்லாருமே இந்த அரச மரம் இருக்கக்கூடிய விநாயகரை போய் ரெகுலராக இந்த கேதுவோட நட்சத்திரம் வரக்கூடிய அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் வழிபடும் போதும் நல்ல மாற்றம் இருக்கும். தானம் கொடுக்கும்போது இந்த அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தானம்னா குதிரைக்கு கொள்ளு கொடுக்கும்போது நல்ல மாற்றம் இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த கட்ட போக முடியலன்றவங்க கற்பக விநாயகர் போகலாம், நம்ம உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகலாம், இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய நான் சொன்ன அந்த விநாயகர் கோயிலுக்கு போயிடலாம். அதே மாதிரி ஏதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடியது, கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய விநாயகர் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, இவங்களெல்லாம் வழிபடும் போதும் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும்.
இப்போது விநாயகர் அப்படின்னு பேசும்போது அவர் வந்து சிங்கிளாக இருக்கார், இந்த கணேஷ் விக்னேஷ்னு பேர் வச்சுருக்கவங்களா, அதனால தான் இன்னும் சிங்கிளாக இருக்கீங்கன்ற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க.
ஆனா ஒரு சிலர் சித்தி புத்தின்னு 2 மனைவிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது என்ன மேம்?
இல்லை, அது வந்து ஞானசக்தி கிரியாசக்தின்னு சொல்கிற மாதிரி சித்தி புத்தியில் வர்றது. இந்த பேருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அவங்க அவங்களோட ஜாதகத்தில் என்ன இருக்குன்றதை பொறுத்து தான் இருக்குது. அவருக்கு கல்யாணம் டிலே ஆகணும்னு இருக்கலாம், இல்லை கல்யாண பிராத்தம் வந்து பின்னாடி ஆகணும்னு இருக்கலாம். ஏதாவது ஒரு கிரகம் அவங்களுக்கு இடையூறாக இருக்குமே தவிர இந்த பேர் வச்சதுனாலேயோ இல்லை சித்தி புத்தினாலேயோ கணக்கு கிடையாது.
நிச்சயமா மேம். விநாயகர் சதுர்த்தியினுடைய வரலாறு என்ன, எப்படி வந்தது, என்ன மாதிரியான விரத முறை இருக்கணும், ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.